tubetamil வணக்கம். ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா சீனாவிற்கு சென்று என்ன செய்ய போகின்றார்? எதிர்வரும் 15ஆம் திகதி அவருடைய பயணம் இடம்பெற இருக்கின்றது. அது தொடர்பான முக்கிய தகவல்கள் இன்றைய இலங்கை ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றது. இதில் முதலாவது, அவருடன் டிவின் சில்வாவும் செல்ல இருக்கின்றார். சீன அரசு அவரையும் வரும்படி அழைத்ததாக கூறப்படுகின்றது. இது ஒரு புறம் இருக்க, சீனாவை பொறுத்தவரையில் இப்போதைய sri lanka அரசுடன் நிறைந்த நட்புடன் நடக்க இருப்பதாக அந்த செய்தி கூறுகின்றது. அனுரகுமார திசநாயக்கா கேட்பதை அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப சீனா நிறைவேற்ற காத்திருப்பதாகவும், அவர் புதிதாக கேட்கின்ற அந்த வேண்டுகோளை சீனா நிறைவேற்றப் போகின்றது என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. இதற்கு முன்னதாக பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த நினைவு மண்டபம் கட்டியது போல JR ஜெயவர்த்தனாவிற்கு ஜப்பான் 1001 கட்டில்களை கொண்ட வைத்தியசாலையை கட்டியது போல ஏதாவது நடைபெறப் போகின்றதா தெரியவில்லை. ஆனால் சீனா அனுரகுமாரவினுடைய ஒரு புதிய கோரிக்கையை நிறைவேற்றப் போகின்றது என்று அந்த செய்தி கூறுகின்றது. இரண்டாவதாக, அம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு அருகாமையில் வர்த்தக வலயம் ஒன்றை சீனா உருவாக்க இருப்பதாகவும் அதற்கான ஏற்பாடுகள் பூர்த்தி என்றும் கூறப்படுகின்றது. இதேவேளை ஸ்ரீலங்காவில் அமைக்கப்பட்டு தற்பொழுது இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்ற கடவத்த மீரிகம பகுதியில் இருக்கின்ற விரைவு சாலையை, இந்த சாலையை அமைப்பது தொடர்பாக சீனாவுக்கு நஷ்ட ஈடு கட்ட வேண்டிய சூழ்நிலையில் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த நஷ்ட ஈட்டை இல்லாமல் செய்து அல்லது பெருமளவில் குறைவடைய செய்து சீனா அதை செய்து கொடுக்கும் என்பது ஒரு நம்பிக்கை செய்தியாக இருக்கின்றது. இம்முறை சீனாவிற்கு விஜயம் செய்கின்ற பொழுது ஜனாதிபதி சீனாவிற்கு ஒரு விசேட வேண்டுதலை விடுக்க இருப்பதாகவும் அந்த குறிப்புரை தெரிவிக்கின்றது. சீனா வர்த்தகத்தை உருவாக்குகின்ற பொழுது இங்கிருக்கும் அரசியல்வாதிகள், பண முதலைகள், தொழில் தலைவர்கள் போன்றோருக்கு கமிஷன் எதுவுமே வழங்கக்கூடாது. தூய நிர்வாகம் ஒன்றை செய்து லஞ்சம் கொடுக்காமல் தன்னுடைய காரியங்களை செய்ய வேண்டும். கடந்த காலங்களில் இப்படி ஒரு முறைப்பாடு இருக்கின்றது. ஆகவே அந்த முறைப்பாடு இல்லாதவாறு தங்களுடைய காரியங்களை நிறைவேற்ற வேண்டும் என்றும், கிளீன் sri lanka என்பது தனியே ஸ்ரீலங்காவை குப்பைகளை மட்டும் அகற்றுவது அல்ல, இந்த நாட்டில் இருக்கின்ற ஊழல் குப்பையை அகற்றுவதும் அவருடைய நோக்கமாக இருக்கின்ற காரணத்தினால் சீனா இந்த அரசாங்கத்திற்கு என்றுமில்லாதவாறு உதவி செய்வதற்கு விரும்புவதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. ஏனென்றால் ஊழல் இல்லாத ஓர் அரசு அமைக்கப்படுமாக இருந்தால் சீனா போன்ற நாடுகளினுடைய பணிகளை சிறப்பாக செய்வதற்கு அது வசதியாக அமையும் என்று சீனா உட்பட IMF வரை இந்த கருத்தை கொண்டிருப்பது கவனிக்கத்தக்கது. ஸ்ரீலங்காவினுடைய புகழ்பெற்ற பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய பொருளாதார பேராசிரியர் வசந்த அத்துகோரள கூறிய கருத்து கவனத்தை தொடுவதாக இருக்கின்றது. இந்த ஆண்டு ஸ்ரீலங்காவினுடைய பொருளாதாரம் 10% உயர்ச்சியை கண்டடைய வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். 5% வளர்ச்சி என்பது மிக சாதாரணம் என்று கூறும் அவர், கடந்த 76 ஆண்டு காலமாக இந்த நாடு ஊழல், லஞ்சம் போன்ற திசைகளில் பயணித்த காரணத்தினால் அந்த பயணத்தினுடைய இறுதி முடிவு மலை உச்சியிலிருந்து விழுந்தது போல பொருளாதாரமும் நாடும் வீழ்ச்சியடைந்ததுதான் கண்ட மிச்சம் என்று கூறுகின்றார். பழைய ஆட்சிகளை குறை கூற வேண்டாம் என்று மற்ற கட்சிகள் கூறினாலும் கூட இவர் இந்த கருத்தை கூறியிருக்கின்றார் என்பது பத்திரிகை செய்தியாக இருக்கின்றது. லஞ்சம், ஊழல் போன்றவற்றை தடுத்து நாட்டை சரியான திசையில் திருப்பி செல்வதற்கு உரிய திறன் கடந்த காலத்தில் இருந்த அரசுகளிடம் இருக்கவில்லை என்று அவர் கூறுகின்றார். இப்போது வந்திருக்கின்ற அரசு கிளீன் sri lanka என்கின்ற ஒரு கொள்கை மூலமாக சிறப்பான ஒரு பாதையில் இறங்கி இருக்கின்றது. அதை தவிர மக்களிடம் நம்பிக்கை மிக்க ஓர் எழுச்சி எண்ணம் காணப்படுகின்றது. இதை வாய்ப்பாக வைத்து பொருளாதாரத்தில் அதிக வெற்றியை பெற்றுவிடலாம் என்பது அவருடைய கருத்தாகும். இலங்கையில் உள்ள வளங்களினுடைய அளவு சிறப்பாக இருக்கின்றது, இதை பாவிக்கலாம். மனித மூலதனம் இலங்கையில் பெருமளவில் இருக்கின்றது, இதை சரியாக திட்டமிட்டு பாவிக்க வேண்டும். இன்று ஏற்பட்டுள்ள சமூக எழுச்சியை இத்துடன் இணைத்தால் 8 முதல் 10% வளர்ச்சி என்பது மிக இலகுவானது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இதற்கு மாறான கருத்தை இன்னொரு அரசியல் தலைவரும் பொருளாதார நிபுணரும் பல பொருளாதார புத்தகங்களை எழுதியவரும் இலங்கையினுடைய பொருளாதாரம் குறித்து அரசியல் தலைவர்களிடையே மிகச்சிறந்த கருத்தை முன்வைக்கின்றார் என்று புகழ் உடையவருமாக இருக்கின்ற சம்பிக்க ரணவக்க கூறியிருக்கின்ற கருத்து, இப்போது அரசாங்கம் முன்னெடுத்திருக்கின்ற வரி கொள்கை முன்னைய ரணில் விக்ரமசிங்கா காலத்து கொள்கையாக இருக்கின்றது. தேர்தல் காலத்தில் அரசாங்கம் சொன்ன வரி கொள்கையை இப்பொழுது மௌனமாக கைவிட்டு இந்த பாதையிலேயே செல்கின்றது. இந்த கொள்கை ரணில் விக்ரமசிங்காவினுடைய கொள்கை என்று அவர் சொல்வது அல்ல, அதற்கு மேலே IMF என்கின்ற சர்வதேச நாணய நிதியத்தினுடைய கொள்கையாகும். இந்த கொள்கையின் அடிப்படையில் மக்களின் மீது அளவுக்கு அதிகமான வரியை சுமத்துவதன் மூலமாக அரசாங்கம் பணத்தை தேடுவதற்கு முயற்சி எடுக்கின்றது. இது நாட்டு மக்களுக்கு சுமக்க முடியாத சுமையாகவும் நாட்டின் பொருளாதாரத்தில் பெரும் பாதிப்பையும் ஏற்படுத்தும் என்று சம்பிக்க ரணவக்க கூறுகின்றார். இந்த 2025ஆம் ஆண்டில் 4300 பில்லியன் ரூபாயில் இருந்து 4400 பில்லியன் ரூபாய்கள் வரை அரசு தேட வேண்டியதாக இருக்கின்றது. இது கோட்டாபய ராஜபக்ச காலத்தை விட 300 பில்லியன் ரூபாய்கள் மேலதிகமானதாக இருக்கின்றது. இதன் கருத்து என்னவென்றால், இந்த நாட்டிலுள்ள ஒவ்வொரு பிரஜைகளிடமும் வருடாந்தம் 1,36,000 ரூபாயை தலைக்கு வரியாக பெறுகின்ற கணக்கில் சராசரியாக பெற்றால் மட்டும்தான் இலங்கை இந்த பொருளாதார நெருக்கடியை சந்திக்க முடியும். இதை தீர்ப்பது எப்படி, இதற்காக வரியை ஓர் ஆயுதமாக பயன்படுத்துகின்றார்கள் என்று கூறிய அவர், IMF நிபந்தனையின்படி அரசாங்கத்தினுடைய கையிருப்பில் 657 பில்லியன் ரூபாய்கள் இருக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இவற்றை எல்லாம் எப்படி குறுங்காலத்தில் எட்டி தொடுவது என்றால் வரிதான் துணையாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் பெட்ரோலை 118 ரூபாய்க்கு லீட்டர் இறக்கி 109 ரூபாய் அதற்கு மேல் வரி விதித்திருக்கின்றார்கள் என்றும் அவர் கூறுகின்றார். இது மக்கள் தாங்க முடியாத வரி சுமை என்று அவர் தெரிவிக்கின்றார். இவ்வாறு வரியை கட்டாவிட்டால் இன்றிருக்கும் பொருளாதார நெருக்கடியை அரசு எப்படி சமாளிப்பது என்பதற்கான சரியான விளக்கங்கள் இல்லாமல் இருப்பதும் இந்த செய்தியினுடைய தன்மையாகவும் இருக்கின்றது. இந்த செய்தியில் சம்பிக்க ரணவக்க அப்படியானால் என்னதான் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை முன்வைத்ததாக தகவல்கள் இல்லை. ஆனால் இது பேராதனை பல்கலைக்கழக பேராசிரியருடைய கருத்திற்கு மாறுபட்டதாக இருக்கின்றது. சற்று முன்னர் இங்கிருக்கும் ஒரு கணக்காளரை சந்தித்து இது பற்றி கேள்விகளை கேட்டபொழுது அவர் குறிப்பிடுகின்றார், நீங்கள் ஒரு வர்த்தக நிறுவனத்தை பதிவு செய்வதாக இருந்தால் வரி கட்ட வேண்டிய இடம் 30% வரி கட்ட வேண்டும். இப்பொழுது ஒரு சாதாரண குடிமகன் 18 லட்சம் ரூபாயை உழைக்கலாம் வருடாந்தம், அதற்கு மேல் உழைத்தால் வரி கட்ட வேண்டும் என்று கூறுகின்றார். ஆனால் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்தால் அவர் இயல்பாகவே வரிக்குள் சென்று விடுவார். 5000 உழைத்தாலும் 30% வரி கட்ட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். இதை மேலும் விளங்கப்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அவரை சந்தித்து பின்னர் பேசலாம் என்று இருக்கின்றோம். எனவே மேற்கு நாடுகளில் எப்படி இணைய மூலமாகவே தானாக வரி கட்டுகின்ற நிலை வந்து எல்லோருமே வரி கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால் அது போன்ற இடம் நோக்கி ஸ்ரீலங்காவை அமெரிக்காவினுடைய IMF நகர்த்தி செல்லுகின்றதன் தோற்றப்பாடாக இது இருப்பதையே சம்பிக்க ரணவக்க தெரிவிக்கின்றார். ஆனால் இந்த இடத்திற்கு செல்லாமல் இலங்கையை முன்னேற்ற முடியாது. இது சர்வதேச நாடுகளினுடைய நியமமாக மற்ற நாடுகளில் நடைபெறுகின்ற பொழுது அதற்கு புறநடையாக இலங்கை இருக்க முடியாது என்கின்ற ஒரு நியாயமும் இருக்கத்தான் செய்கின்றது. உள்ளூராட்சி தேர்தல்களும் மாகாண சபை தேர்தல்கள் இந்த ஆண்டிற்குள் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையாளர் RMAL Ratnayake தெரிவித்ததாக பத்திரிகை செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. முன்னர் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடைபெறுவதாக இருந்து அது இடைநிறுத்தப்பட்டது தெரிந்தது. இதில் வேட்புமனுக்களை தாக்கல் செய்தவர்கள் திருப்ப பெற முடியாது. அவர்களை திருப்ப பெற செய்வதற்கான சிறப்பு சட்டம் மூலம் அடுத்த வாரம் வர இருப்பதாகவும் அதன் மூலம் அவர்கள் திருப்ப பெறலாம் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இதனுடைய கருத்து புதிதாக வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய வேண்டி வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கு, அதுபோல மாகாண சபை தேர்தலும் நடைபெற இருப்பதாக அவர் தெரிவிக்கின்றார். நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடத்தப்படும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை வந்தபொழுது மலையக மக்களுக்கு 10,000 வீடுகளை அமைத்துக் கொடுப்பேன் என்ற செய்தி இன்றும் நமது மனதில் அழியாத ஒரு கோலமாக இருக்கின்றது. ஆனால் அதற்கு என்ன நடைபெற்றது என்பது அடுத்த கேள்வியாக இன்றைய ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றது. இதில் ஊழல் நடைபெற்றதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. 2016 இதற்காக நிதி ஒதுக்கப்பட்டு 4000 வீடுகளை அமைப்பதற்கு நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது 2300 வீடுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன, மீதம் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு வீட்டிற்கு 9,50,000 ரூபாய் என்ற அளவில் செலவிட்டு அமைக்கப்பட்ட இந்த வீடுகளினுடைய கூரை மற்றும் கட்டிட உதிரி பாகங்கள் மிகவும் தரம் குன்றியவையாக இருப்பதாக முறைப்பாடு வந்ததாகவும், இந்த வீடுகள் ஏற்கனவே இருந்த லயன்களை விட படுமோசமாக இருப்பதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. எனவே பொருட்களை விற்றவர்கள் யார், அந்த பொருட்களினுடைய தரம் என்ன என்பது குறித்த விசாரணைகள் நடைபெற வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை வீடுகளை வழங்குகின்ற பொழுது அரசியல் ரீதியாக செல்வாக்குடையவர்களுக்கு வழங்கி உண்மையாக வழங்கப்பட வேண்டியவர்கள் நிராகரிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகளும் இருப்பதனால் இந்த அரசாங்கத்தில் இது பரிசீலனைக்கு வருவதாக அந்த செய்தி கூறுகின்றது. இந்த நிலையில் வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் இந்தியாவினுடைய யாழ்ப்பாணத்திற்கான துணை தூதுவர் ஸ்ரீ சாய் முரளி அவர்களை சந்தித்து நட்பு நிமித்தமாக பேசியிருக்கின்றார். அத்தருணம் இருவரும் கலந்துரையாடியதோடு யாழ்ப்பாணத்திற்கு என்ன வேண்டும் என்ற கோரிக்கையையும் இந்திய துணை தூதுவர் விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய இலங்கை செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.